பாதாள ஜெய ஜெய பிரத்யங்கரே. பக்தகோடி அன்பர்களே வணக்கம். நமது அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி குருபெயர்ச்சி விழா. பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை குருபெயர்ச்சி விழா. இந்த குருபெயர்ச்சி விழா மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாகத்திலே இப்பொழுது பிரயாணம் செய்து கொண்டிருந்தது. ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாகத்திலே இருக்கின்ற ரிஷபராசி. இப்போ பதினோராம் தேதிக்கு பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அது சமயம் நாம் எல்லோரும் அருமையாக குழம்பிக் கொண்டிருப்போம். குழப்பத்திலே நல்லா தெளிவாக குழப்புவோம் நாம் எல்லாம். ஏன்னா நம்மளை குழப்புவதற்கு அன்பர்கள் நிறைய அன்பர்கள் இருக்கிறார்கள், நம்ம மூளையை குழப்புவதற்காக. என்னை பொறுத்தளவு எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் அந்த பயிற்சியின் பலன் நம்மை அவ்வளவு அவ்வளவாக நெருங்குவதில்லை. ஏனென்றால் ஜாதகத்தினுடைய செயல்பாடுகள் பிரகாரம்தான் நமக்கு நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்கள் எல்லாம் சம்பவிக்கின்றன. ஆக ஜாதகத்திலே நமக்கு நற்பலன் இருக்கும் பொழுது ராசியாக ஒன்று நம்மளை தாக்கப் போவதில்லை. எங்க அம்மா சொல்வா, வருங்கதி வந்தா படுங்கதி பட்டுத்தான் ஆகணும் அப்படின்பா. அதனால அதுக்கு மும்மோஷனம் அப்படிங்கிறது நம்ம மனசுதான். இங்க போனா நிவர்த்தி ஆகுமா, அங்க போனா நிவர்த்தி ஆகுமா, இங்க போனா நிவர்த்தி ஆகுமா, இதை செஞ்சா நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கிறது. அன்பாக நாம் பழகினாலே எல்லாமே நமக்கு நிவர்த்தி தான்.
அன்பால் சாதிக்க முடியாதது வேற எதாலையும் சாதிக்க முடியாது. அன்பே சிவம் அப்படி என்பார்கள். அப்போ அன்பு உள்ளம் கொண்டவர்களுக்கு எந்த கிரகங்களும் எந்த தோஷங்களும் அவர்களை ஒன்றும் செய்யாது. அப்படி நெருங்கினாலும் அவர் அன்புக்கு அந்த கிரகம் கட்டுப்படும். இதுதான் உள்கூறு. அதனால குருபெயர்ச்சி பலன்களை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. நமக்கு நடப்பது நடந்தே தீரும். அதை நற்பலனாக நடைபெற வேண்டும் என்றால் நாம் எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்தினாலே நமக்கு வம்பு வழக்குகள் சுத்தமாக வராது. அன்பு ஒன்றாலதான் எல்லாத்தையும் கட்டும் ஆளுமை கொண்டது அன்பு. ஆக அது ஒரு புறம் இருந்தாலும், என்ன சாமி எல்லாரும் வந்து பரிகாரம் அது இதுன்னு சொல்றாங்க, நீங்க வந்து ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களேன்னு சொல்லுவீங்க. இது ஒரு சாரா. இந்த பரிகாரம் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே சில பேர்லாம் இருப்பான். அவர் சாமி சொல்றது தப்பு அப்படிங்கிறது, அந்த பரிகாரம் பண்ணினாதான் அவங்களுக்கு நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு சாரா இருப்பா. அவங்களுக்கு சொல்றது நம்ம மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், இந்த ராசி அன்பர்கள் எல்லாம் பரிகாரம் செய்துக்கணும்னு சொல்றாங்க. அதற்காக யாரும் மனம் தளர வேண்டாம். மேஷராசி, மிதுன ராசி, கடகராசி, விருச்சக ராசி, மகர ராசி, மீனராசி இவங்கெல்லாம் குரு ஆலயத்தில் வேள்வி நடத்துவாங்க. அதில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சுபபலன் பெறக்கூடிய ராசிகள்னு சொல்றது ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இதெல்லாம் சுபபலனுடைய ராசியாக கருதுகிறார். என்னை பொறுத்த மட்டில் பன்னெண்டு ராசியுமே குரு பகவான் நல்ராசி தான்.
அப்ப சொன்னதுதான் இப்பயும். அன்பால் அந்த குரு பகவானையும் நாம் கட்டி போடலாம், சனி பகவானையும் கட்டி போடலாம். ஆக அன்பால் எல்லாத்தையும் சாதிக்கலாம், வம்பால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆக குருபெயர்ச்சி பலனை பார்த்து யாரும் மனம் தளர வேண்டாம். எல்லோருக்கும் குரு பகவான் நல் அருளையே அருள் புரிவார். குருவாக உள்ளவர்கள் யாரையும் கெடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. குருவாக உள்ள அன்பர்கள் சீடர்கள் எல்லாரும் மென்மேலும் வளர்ச்சி பெறணும்னு தான் நினைப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை தத்துவம், நாம ஒரு வேலை எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையில மேல் நோக்கி செல்லும் பொழுது நமக்கு பின்னாடி இருக்கிறவன் நம்மளை கெடுக்கணும்னு நினைப்பான், நம்மளை வளர்த்து விட மாட்டான். ஆனா குருவாக குருவாக இருப்பவர்கள் தான் நம்மளை மென்மேலும் அவருக்கு மேல நம்மளை வளர்த்து விடணும்னு அந்த எண்ணங்கள் இருக்கும். அவங்க பன்னெண்டாவது வரையும் தான் ஆசிரியர். ஆனா அதுக்கு மேல நம்ம போறோம். அதுக்கு பன்னெண்டாவது அதிக மதிப்பெண் எடுத்தா முதல்ல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது யாரு? குருவாக இருக்கிறவர்கள். ஆக குரு வந்து கெடுத்ததா சரித்திரம் கிடையாது. அதனால யாரும் நீங்க பயப்பட வேண்டாம். குரு பெயர்ச்சியை பொறுத்து நீங்க யாரும் அச்சப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்கள் அனைவருக்கும் நல்லருளையே பெற வேண்டும், தர வேண்டும் என்று கூறி, குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ புருஷாஹ பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குரவே நமஹ.